ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஆகஸ்ட் 10, 2024. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். இறைவனது பிரேமை அளவற்ற முடிவற்ற கடலை போன்றதாகும். இறைவனது பிரேமை அளவற்றதாக முடிவற்றதாக இருப்பதாலேயே நீங்கள் அதை முழுவதுமாக அள்ளிச் செல்ல முடியாது. நீங்கள் எவ்வளவு நிரப்பிக் கொண்டு செல்ல முடியும் என்பது நீங்கள் எடுத்துச் செல்லும் பாத்திரத்தின் அளவை பொறுத்ததே. எனவே முதன் முதலில் செய்ய வேண்டியது உங்களது பாத்திரத்தின் அளவை அதிகப்படுத்துவதுதான். இதையே ஆன்மீக சாதனை என்றனர். ஆன்மீக சாதனையின் முதற்படியே மாத்ரு பக்தி. இந்த மாத்ரு பக்தி என்பது நீங்கள் பிறந்ததிலிருந்து உங்கள் அன்னை உங்களை எவ்வாறு நேசித்து அரவணைத்து பலவிதமாக பாராட்டி சீராட்டியதோ அத்தகைய பிரேமையை அன்னை மீது பொழிவதற்கு நாம் தயாராக இருக்க வேண்டும். அந்த அன்னையும் தன் மகன் மீது வாத்சல்ய பிரேமையினால் மகனின் சேமத்தையும் வளர்ச்சியையும் நலனையும் ஒவ்வொரு கணமும் கருத்தில் கொண்டிருப்பாள். குழந்தையை குளிப்பாட்டி பொட்டு வைத்து தொட்டிலில் படுக்க வைத்து தாளாட்டி தன் வேலைகள் அனைத்தும் முடியும் வரை தன் கவனம் முழுவதையும் மகனின் மீதே வைத்து தன் கடமையில் மூழ்கியிருப்பாள். இவ்விதமாக தாய்க்கு மகனின் மீதும் மகனுக்கு தாயின் மீதும் இருக்கக்கூடிய வாத்சல்யம், மாத்ருபக்தி இவை இரண்டுக்கும் இடையே உள்ள நெருங்கிய சம்பந்தத்தை சரியாக புரிந்து கொண்டால் அதுவே இறைவன் மீதான பக்தியாக மாறிவிடுகிறது. தெய்வீக அருளுரை ஜூன் 3, 1976. என்றும் விசாலமடைந்து கொண்டே இருக்கும் பிரேமையுடன் இருப்பதே ஒரு ஞானியின் அடையாளமாகும் என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்திய சாயி பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.